தெலங்கானா மாநிலத்தில் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த காதலியின் தாயை கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்ற காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். காதல் வேகம் கொலை முயற்சி வரை சென்றது எப்படி?
ఏం కాదు, ఒకతను వంట పెట్టి ఒకరు దెంగి పెడతాను. ఏయ్ ఆగును.
காதலிக்க வேண்டாம், நாம் பிரிந்து விடுவோம் என்று காதலி தொடர்ந்து சொல்லி வந்த நிலையில் அனைத்திற்கும் உன் அம்மாதான் காரணம் என்று ஆவேசமடைந்த காதலன் கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்ற காட்சிகள்தான் இவை. காதலுக்கு வில்லியான காதலியின் தாயை காதலன் தீர்த்து கட்ட முயன்ற சம்பவத்தின் பின்னணி என்ன? தெலங்கானா மாநிலம் கரீம்நகர் மாவட்டத்தில் உள்ள சுட்லப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். இவர் அதே கிராமத்தைச் சேர்ந்த சுஷ்மிதா என்ற பெண்ணை உருகி உருகி காதலித்து வந்துள்ளார். ஆனால் அந்த காதல் சுஷ்மிதாவின் தாய் சாமந்திக்கு பிடிக்கவில்லை. மகளிடம் இந்த காதல் எல்லாம் வேண்டாம், விட்டுவிடு என்று எவ்வளவோ எடுத்து கூறியிருக்கிறார். சுஷ்மிதா கேட்பதாகவே இல்லை. அதன் பின்னர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட தன்னுடைய கணவனின் நிலை குறித்து மகளுக்கு எடுத்து கூறிய சாமந்தி கண்ணீருடன் பேச மகள் உருகிவிட்டார். தாயின் பரிதாப நிலையை புரிந்து கொண்ட சுஷ்மிதா தனது காதலை தியாகம் செய்ய முன் வந்திருக்கிறார். காதலன் ராஜ்குமாரை அழைத்து அனைத்து விவரங்களையும் கூறி காதலை விட்டுவிடுவோம் என கூற பொங்கி எழுந்திருக்கிறார் காதலன். அதிர்ச்சியடைந்த ராஜ்குமார் தன்னுடைய காதலுக்கு வில்லியாக புறப்பட்ட காதலி சுஷ்மிதாவின் தாய் சாமந்தியை தீர்த்து கட்டிவிட்டால் அனைத்தும் சரியாகிவிடும் என்று நினைத்திருக்கிறார். அதற்காக திட்டம் போட்ட அவர் காதலியின் வீட்டிற்கு சென்று பட்ட பகலில் சாமந்தியுடன் கடும் தகராறு செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய அவர் சாமந்தியை கீழே தள்ளி கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்றிருக்கிறார். இதனை கவனித்த கிராம மக்கள் ராஜ்குமாரை மடக்கி பிடித்து சாமந்தியை மீட்டதுடன் போலீசாருக்கு தகவல் கொடுத்து அவரை பிடித்து கொடுத்திருக்கின்றனர். காதலி கிடைக்காத ஆத்திரத்தில் காதலியின் தாயை தீர்த்து கட்ட முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.